பாலில் தண்ணி ஊற்றிய காலம் போய் தண்ணியில் பால் ஊற்றிய காலம் வந்துவிட்டது.
டோர்னமெண்டா first second round match Usilankulam Pudukkottai versus Thoothukudi MNCC ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ கண்டிப்பாக மேட்ச் தரமாக இருக்க போகுது. தூத்துக்குடி ஃபர்ஸ்ட் ரவுண்டு மேட்ச்சு 6க்கு 6 பந்து போட்டு டிஃபன் பண்ணியிருந்தாங்க, வேற லெவலாக போட்டிருந்தாங்க.
அண்ணே பாலனை வராங்கண்ணே, வசதி பாலம்.
ஸோ பார்க்கலாம் இந்த மேட்ச் எப்படி போகுது அப்படிங்கிறத. ஓடி மேட்ச் சொன்னால் சைக்கிள் இருக்கிறது ராஜ்குமார், நான் சைக்கிளாக மாலையீடு கார்த்திக்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் 6 பந்துகளில் 6 பதிவு செய்த
மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் பெத்தன். இந்த மேட்ச் 8 ஓவர், முதல் 2 ஓவர் பவர் பிளே, 5 பாலர் யூஸ் பண்ணணும். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு.
முதல் பந்து டாட் பாலாக அமைகின்றது.
சான்ஸ் ஃபார் டாட் பால் கொடுத்துருக்காங்க. முதல் பந்தே டாட் பாலாக போட்டிருக்காரு எங்கள் பாலோட செகண்ட் ஒன் அகைன் தெளிவாக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு. மீண்டும் டாட் பால், மீண்டும் மீண்டும் டாட் பாலாக அமைகின்றது.
பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்க. ஒரு ரன் அவுட்டுக்கான ட்ரை, அதில் பைஸில் ஒரு ரன் ஓட்டாங்க எங்க, ஒரு ரன்.
ஏதோ ஒரு தடு மாற்றத்தினால்
பாலோட தேர்ட் ஒன் ஓனி மேட்ச் வந்தால் மாலையீடு கார்த்தி அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. தேர்ட் மேனில் நல்ல ஸ்டாப் ஃபீல்டர், ஒரு சிங்கிள்.
செம கட் ஷாட்.
பாலோட next one full toss ball, லாஸ்டாக இருங்க லாங் ஆப்பில், கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும். சான்ஸ் ஃபார் 6 போயிருக்கு.
நேர் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து கவர் திசையிலே 4 6 ஓட்டங்களை பதிவு செய்துள்ளனர்.
சூப்பரான 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே, நேருக்கு நேர் பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்குமார். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஸ்டம்புக்கு கொஞ்சம் தாங்க, ஸ்டம்ப்லையும் படல பேட்லையும் படல, டாட் பாலாக மாதிரி இருக்குங்க.
நல்லதொரு பந்து வீச்சு. யார்க்கர் முறையில் வீசப்பட்ட பந்தானது ஓட்டங்கள் பெறப்படவில்லை. வீரர்
ஃபர்ஸ்ட் ஓவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா, சிங்கிளோட சாப்பிட்றாங்கன்னு பார்த்தா சிங்கிளோட நோ சொல்லிட்டாங்க. ஒரு சிங்கிள். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர், ஒரு 6-ஏ போயிருந்தாலும் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் பெர்த்தன். சூப்பர் ஓவர், முதல் ஓவரை 9 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். எங்கள் செகண்ட் பவர் பிளேயோட ஃபர்ஸ்ட் ஒன் லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, டாட் பால்.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு.
நல்லதொரு கட்சாட்டை, நல்லது திருப்பியோகம்.
பாயிண்டில் சான்ஸ் ஃபார் குயிக்கராக விட்டாங்க, ஒரு சிங்கிள்.
ஒன்றா எத்தனை ஓட்டங்கள், நல்லது ஒரு ஓட்டம்.
பாலோட தேர்ட் ஒன் கொஞ்சம் டைமிங்கு, தேர்ட் மேனில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், கரெக்டாக இருந்திருக்காரு.
மீண்டும் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்தானது நல்லதொரு ஓட்டம்.
அகைன் ஒரு சிங்கிள் ஓடி இருக்காங்க பேக் டு பேக். இங்க பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக ஆட்டாரு.
சரியா கிடைக்கல.
கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். கேப்பில் போய்க்கிருக்கு. சான்ஸ் ஃபார் வெரைட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. தெளிவாக இருக்கார். ஒரு பவுண்டரி ஆறத்தை வந்து பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்குமார். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர், ஆனால் ஃபீல்டர் கையில் போதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்டரி.
மீண்டும் கவர் திசையில் நாம் அடுத்தடுத்து 2 நான்குகளை பதிவு செய்கிறார் ராஜுகும்
இங்க பேக் டு பேக் 2 பவுண்டரி. இந்த முறை நேருக்கு நேர் பவுண்டரி அடிச்சிருக்காரு எங்க ராஜ்குமார்.
புதுக்கோட்டை.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அதே இடத்துல தான் கிடக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ரன் ஓட மாட்டாங்க.
நல்லது பந்து வீச்சு. மணி ஓட்டங்கள் எதுவும் பெறப்படவில்லை.
டாட் பால்.
நல்லது மட்டை சுழற்சி.
டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர், 2 ஓவருக்கு 20 அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ராஜ்குமார் தான் சந்திக்கும் அனைத்து பந்துகள் எந்த ஒரு விக்கெட்டும் விலக்கவில்லை.
2 ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க.
சிறந்த
அதுக்கான தேர்ட் ஓவர் போட எங்கள் பெர்தான் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டிருந்தாரு.
குயிக்கோ டெலிவரி சான்ஸ் ஃபார் செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர்.
நல்லதொரு பந்து வீச்சு,
டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒரு குயிக்காக டெலிவரியில் டாட் பால் போட்டிருக்காங்க. Second one defence mind set chance for run ஓடிடுறாங்களா?
நல்லது டிஃபென்ஸ் செய்கிறது, ரன் எடுக்க சான்ஸ்.
பவுலர் எடுக்கலைங்க.
Good running.
எடுத்திருந்தா கண்டிப்பாக விக்கெட்டுக்கு சான்ஸ் அதிகமாக இருந்திருக்கும். ஒரு சிங்கிள்.
நல்ல சொல்றாங்க நிறைய பேர்.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் போயிருக்கு.
நேர் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட நல்லது தடுப்பு யூகம் ஆகாச அவர்கள் களப்பணி செய்ய ஓடி இருக்கப்பட்ட
சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் விரட்டி வந்துடுறாங்களா பாலுக்கு? முன்னாடியே வந்து போஸ்டார் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால், டைமிங் கிடைக்கல பேட்ஸ்மேனுக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் போயிருக்கு.
மீண்டும் நேர் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட அங்கு ஒரு குயிக்கர் 4.
கேப்பில் கண்டிப்பாக பவுண்டரி போயிருங்க இங்கே. எஸ், ஒன் மோர் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே ராஜ்குமார். அதே மாதிரி மூணாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறேங்க.
சிறப்பாக நேர் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட 4 நாளிலே களம் காண்கின்றனர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகேந்திர சம்பளம் அடிச்சிருக்காரு. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போயிடும்.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட மீண்டும் நான்கினை பதிவு செய்திருக்கிறார்.
அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பவுண்டரி போயிடுச்சு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே ராஜ்குமார்.
இரண்டாவது ஓவரிலே அடுத்தடுத்து 4.
3 ஓவருக்கு 30. நாலாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே விரட்டி ஆட பார்த்தாரு.
மாநில கார்த்திக் ஆஹா தான் எதுவும் பெரிதாக செய்யவில்லை.
சான்ஸ் ஃபார் நல்லா டேக் ஆன். முதல் பால்லே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ரெனின். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் குட்டிப்புலி கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் நல்லா டேக் ஆன்.
நேர் திசையிலே
அடுத்த பாலே விக்கெட்டு. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு ரெமின். போட்ட ரெண்டு பாலையுமே விக்கெட்டாக மாற்றிட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ராக்கர் சகு. குயிக்கோ டெலிவரி செம்ம பேச வந்துச்சுன்னு சொல்லலாம். எங்கள் டாட் பால். பாலோட next one chance for wide கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் ஆட பார்த்தாரு.
மீண்டும் டாட் பாலாக அமைகின்ற நல்லதொரு பந்து வீச்சு.
One more dot ball. Back to back ரெண்டு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன்
டிஃபென்ஸ் முறையில் ஒதுக்கப்பட்ட எத்தனை ஓட்டங்கள் என்று பார்த்து நல்லதொரு தடுப்பு வியூகம் பிரதாப் அவரிடமிருந்து ஆடா முனையில்.
டிஃபென்ஸ் mind செட் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட சாப்பிட சொல்கிறாங்களா பார்த்தா ஒரு single. Next one chance for செம்ம கைட்டு போயிருக்கு.
ஆஹா, மடக்கி அடிக்க முயற்சித்த பந்து அங்கு பிடி ஆட்டம் இழந்து வெளியே செல்கிறார் ராஜ்குமார்.
கீப்பர் ஐயோ சாரி, சரியா விக்கெட் நம்ம பக்கத்துலேயே வரும், சரியாக காட்ட முடியல, சாரி. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் ராஜ்குமாரோட விக்கெட்டை இங்கே பிடிச்சாங்க. What an over.
13 பந்துகளில் 25 ஓட்டங்கள் எடுத்திருந்த நிலையில்
இந்த ஓவரை 3 விக்கெட் எடுத்து நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். சரியான ஓவர், எக்ஸலண்டான ஓவர் இங்கே ரமீன்.
ஆட்டத்தின் போக்கை மாற்றிவிட்டார்.
மேட்சுக்கான அடுத்த ஓவர் படம் இங்கே தங்கராசு. ஃபர்ஸ்ட் பாலே மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
நேர் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து 6 4.
சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே தாண்டி போயிருக்கா, செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்டரி போயிருக்கு இங்கே.
சிறந்ததொரு நான்கினை பதிவு செய்கிறார் ரகு.
ஒன் பவுன்ஸில் தாண்டி போயிருக்கு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சு ஆட பார்த்தாரு, உடம்புல பட்டிருக்கு.
நல்லதொரு முயற்சி, மட்டை சரியாக படவில்லை.
அகெயின் ஒரு சிங்கிள் லெக் பையில் ஓடி எடுத்திருக்காங்க.
ஒரு ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேன் வந்து அம்ஜத் ஆன் சைக். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் பவுண்டரிக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் பாலுக்கு பிடிச்சிடுவான்னு நினைக்கிறேன்.
மிடில்விக்கெட் திசையில் மடக்கி அடிக்கப்பட ஒன்று. எத்தனை ஓட்டங்கள் ஆகாஷ் அவர்கள் களப்பணி செய்ய நல்லதொரு ஒரு ஓட்டம்.
ஆகாஷ் வந்தார் ஃபீல்டர், ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சா அடிச்சாரு, சரியாக மீட் ஆகலை. அதன் காரணமாக உள்ளே தான் கிடக்கு.
மடக்கி அடிக்கப்பட 1 2 ஓட்டமா இல்லை, ஒரு ஓட்டம் மட்டுமே.
ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா, சிங்கிளோடைய ஸ்டாப்பை சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டாவது ரன்னு பெரிய அளவில் ட்ரை பண்ண மாட்டாங்க.
கரணம் இங்கதான் நம்ம பசங்க.
Next one up to yorker எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. வித்தே கொடுக்காத பந்து. சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. அகைன் Next one chance for உடம்புல பட்டிருக்கா பேட்டில் பட்டிருக்கான்னு பார்த்தா உடம்புல தான் பட்டிருக்கு. Dot ball. 5 ஓவருக்கு 40 ரன் அடிச்சிருக்காங்க உசிலங்குளம். மேட்சுக்கான 6வது ஓவர் படம் இங்கே ரெமின் வந்திருக்காரு. Chance for umpires call check பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அம்ஜத் பாய் நான் வந்து போயிட்டாருங்க விக்கெட்னு தெரிஞ்ச உடனே.
very well player, decently player Amjad Khan.
so umpire டிசனுக்கு wait பண்ணவே இல்லை, வெளில போயிருக்காரு.
நடுவர்களின் முடிவிற்கு முன்னரே அவரது முடிவை எடுத்து வெளியே செல்கிறார்.
ஃபர்ஸ்ட் பால்ல இந்த ஓவரில் விக்கெட்டை பறிவு கொடுக்குறாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சிவா வந்திருக்காரு. பேட்டில் பட்டு கீப்பர் கைக்கு தான் வந்திருக்கு.
நல்லது டிஃபென்ஸ், சரியாக மட்டையில்
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. ஃபீல்டரும் ஃபாஸ்ட்டாக பாலுக்கு போயிட்டாங்க. நல்ல ஸ்டாப். 1 ரெண்டாவது ரன்னும் ரெஸ்ட் பண்ணி ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கம்ஃபர்டபுள் 2 இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்பில் விட்டாருங்க. ஒன் மோர் விக்கெட்டு இந்த மேட்ச்லையும், சாரி இந்த ஓவர்லையும் 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. பவுலர் கையில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கையிலே வச்சுட்டாருங்க. பவுலர் அடிக்கலை. ஒரு சிங்கிள்.
நல்ல
நெக்ஸ்ட் ஒன் சரியா மீட் ஆகலை.
மடைக்கு அடிக்க முயற்சித்த பொழுது அங்கே மீண்டும் ஆட்டம் இழந்து வெளியத்தோடு மட்டுமே MARaVAMANGALAM ACC தொடராக அமையும்.
Chance for wicket. One more wicket இழக்கிறாங்க இங்கே உசிலங்குளம். டோர்னமெண்ட்டோட ஃபஸ்ட்டு ஒரு பிளேயராக 6 விக்கெட் எடுத்திருக்காரு 12 பால்ல.
இந்த களத்தில்
இங்கே சூப்பரான ஓவர். ஸ்ரீராம் ஏழாவது ஓவர் போட கேப்பில் போகும்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஒன்று.
சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட சாப்பிட்றாங்கன்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு.
இரண்டாவது ஓட்டத்துக்கான முயற்சி என பார்க்கும்போது இல்லை.
சிங்கிள்.
இளம்
நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படல. Dot ball.
மட்டை சுழற்சி சரியாக
Next one again ஒரு dot ball.
மீண்டும் dot ball defence.
Back to back dot ball பதிவு பண்ணிக்கிறாரு இங்கே.
ஏனோ தடு.
Next one chance for again ஒரு விக்கெட்டுக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன்.
ஆஹா, என்னவென பார்ப்போம். அங்கு பிடியா, நல்லதொரு பிடி.
எஸ், நல்ல டேக் அண்ட் ரமேன்.
முழுக்க முழுக்க ஆட்டத்தை
நெக்ஸ்ட் நீ பேசணும்னா எங்கள் ஸ்ரீனி வந்திருக்காரு.
ஆரம்ப சாப்பிட்டு.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டு போனார், ஆனால் கேப்பில் விழுக்கும்.
ஆஹா, நேர் திசையில் மடைக்கு அடிக்கப்பட இல்லை, சரியாக வடவில்லை.
யாருமே கேட்சை பிடிக்கல. ஒரு சிங்கிள்
ஓட்டமா
விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஒரு அன்வான்ட் ரன் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆட்டம் இழக்கிறார் சீனி.
இங்கே யோசிச்சு நின்றுருக்கலாம்.
ஏனோ தடு மாற்றத்தில் உசிலங்குளம் அணியினர்.
ஏன்னா ஆல்ரெடி நிறைய விக்கெட் போயிட்டாங்க. இப்போ சீனியோட விக்கெட்டே இங்கே பறி போகுது.
ஏனோ தெரியவில்லை.
நெக்ஸ்ட் ஒன் நீ பேசணும்னா இங்கே கார்த்தி அகைன் ஒரு விக்கெட்டு ஸ்டம்பில் தட்டி இருக்கு இங்கே.
மீண்டும் மீண்டும் ஆட்டம் இழக்கின்றனர்.
ஒன் மோர் விக்கெட்டு. இதோட 9வது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே.
ஏனோ பந்து வீச்சாளர்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் ஆனந்த்.
அத்துடன் 7 ஓவர்.
போன பால் ஒரு ஒய்டு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால்,
நல்லதொரு மட்டை சுழற்சி அங்கு சரியாக மட்டையில் படவில்லை.
ரன் ஓட மாட்டாங்க. Dot ball.
ஓடி எடுக்க
Second one chance for wide கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அகைன் ஒரு ஒய்டு. இந்த ஓவரில் வர ரெண்டாவது wide.
அகல பந்தை உதிரின் வாயில
Next one up to yorking length, நேருக்கு நேர் போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு.
Chance for
ஓட்டத்தில் எத்தனை ஓட்டங்கள் அல்லது தடுப்பு வியூகம். நெய்வேலி Express தற்சமயம் களத்தில் காணுகிறார்.
single.
அந்த எண்டில் அடித்து பார்த்துருக்காங்க. அங்கேயும் சரியான த்ரோ இல்லைங்க.
இங்கே ஒரு சிறப்பான முயற்சி ஒன்று.
இது வரைக்கும் 2 ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து டாட் பாலாக தான் மாறி இருக்கீங்க. அகைன் ஒரு dot ball, back to back dot பாலை பதிவு பண்ணிக்கிறாரு இங்க.
Pudukkottai மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா?
நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கருக்கான ட்ரை.
நல்லதொரு மட்டை சுழற்சி, எந்தவித மாற்றமும் இல்லை.
சான்ஸ் பார் 2 ரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒன்னோட நோ சொல்லிட்டாங்க இங்க.
நல்லதொரு மட்டை சுழற்சி, ஒரு ஓட்டம் பெறுகின்றனர்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் சுற்றிருக்கான ட்ரை. பேட்டில் படல, டாட் பால். டாட் பாலோட எங்கள் முதல் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. Super excellent bowling. இங்கே பால் டு பால் ரன் தான் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாகவே சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். எங்கள் பவுலர்ஸ் 50 ரன் அடிச்சிருக்காங்க.
அங்கே உள்ள அங்க கரண்ட் பந்துகளை பிரதாப் மற்றும்
USILANKULAM 51 டார்கெட். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஓடி மேட்ச்னா அந்த டீமோட கேப்டன் பிரதாப் இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா எங்கள் சீனி போன மேட்ச் நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருந்தாரு. பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாருன்னு.
ஓபனர்ஸ் எதுவும் மாற்றம் இல்ல.
ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் தெரிஞ்சு போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்லதொரு ஓட்டம்,
நல்லா ஸ்டாப் அங்கே ரகு. ஒரு சிங்கிள். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிங்கிள் ஓடி இருக்காங்க. செகண்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி. குத்த நேரத்துலேருந்து எம்பவே இல்லை.
மீண்டும் ஒரு dot ball, dot ball, dot ball.
சூப்பராக போட்டிருக்காரு dot ball. பாலோட தேர்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால்.
மீண்டும் அதிவேகம் டாட் பாலாக அமைகின்றது.
எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. Back to back dot ball பதிவு பண்ணியிருக்காரு எங்க. ஃபோர்த் ஒன் லாஃப்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு.
லாஸ்ட் அவுட்.
அங்கே வினோத் இருக்காரு, வெளில வினோத்.
சிறகு மட்டை சுழற்சி, அங்கங்கே தடுமாற்றம்.
பவுண்டரி போதான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
வினோத் இளம் வீரர் கடந்த போட்டியிலே
இந்த பால் 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்லது மட்டை சுழற்சி, டாட் பால் எதுவும் இல்லாமல் ஆடிட்டே இருக்காங்க.
அங்கே மிட் விக்கெட்டில் போயிருக்கு.
ரெஸ்பான்சிபிளா
அங்கே ரகு இருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டிஃபன்ஸ் டாட் பாலை மாற்றிட்டாரு எங்க.
நல்லது டிஃபென்ஸ்.
சூப்பர் ஓவர்.
பிரதாப்
எங்க முதல் ஓவரை எக்ஸலண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம்.
முதல் ஓவர் நிறைவு 4 ஓட்டங்களை பெற்றுள்ளனர்.
வித்தவுட் பவுண்டரிஸில் பவர் பிளேயில் முதல் ஓவருக்கு 4 ரன் அடிச்சிருக்காங்க.
6 பந்துகளை சந்தித்து 4 ஓட்டங்களை பெற்றுள்ளனர்.
எக்ஸலண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் எங்க முதல் power play over. Second power பிளேயோட எங்கள் வெள்ளை வினோத் போன மேட்ச்சில் மேன் ஆஃப் the match வாங்கின பிளேன்னு சொல்லலாம். எங்கள் பவுலர் கைக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு,
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அங்கே லாங் ஆனில் சிவா பாலுக்கு போயிடுறாரா, விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு.
நல்லதொரு மட்டை சுழற்சி, 1 2 ஓட்டத்திற்கான முயற்சி, அங்கு நல்லதொரு 2 ஓட்டம், ஓடி எடுக்கப்பட்ட 2 ஓட்டங்கள்.
ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா நல்லா த்ரோ ஆனாலும் ஓட்டாங்க. இங்கே 2 ரன். பாலோட தேர்ட் ஒன் கிளாசிக்காக ஆடினாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போயிடும்.
குவாலிட்டி ஷாட், 4 கடக்கின்றது.
பவுண்டரி போயிடுச்சு. சூப்பராக ஆனார் ஒரு கிளாசிக்கில் எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்டரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. தாண்டி போதா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே தாண்டிடுச்சுங்க.
ஆஹா, மடக்கி அடிக்கப்பட்ட பந்து 6 கடந்தது.
நேருக்கு நேர் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. அலட்சியமான ஆறு அங்கே.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் தெளிவாக ஆடி இருக்காரு எக்ஸ்ட்ரா கவரில். இதுக்கு முன்னாடி ஒரு பவுண்டரி, இந்த முறையும் ஒரு பவுண்டரின்னு இந்த ஓவரில் கிட்டத்தட்ட 16 ரன்ட்டை கொண்டு போயிட்டாங்க.
மீண்டும் ஒரு நான்கினை பதிவு செய்கிறார் மட்டையாளர்.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, அங்கே ஃபீல்டில் ஸ்லிப் ஆயிட்டாரு.
மீண்டும் லாக் அவுட். நல்லதொரு தடுப்பு மட்டையில் பட்டது.
இந்த பால் ஒரு சிங்கிள்.
கேட்ச் தவற விட MNCC Thoothukudi அணியினர்
2 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க MNCC. மேட்சுக்கு நான் மூணாவது ஓவர் போட இங்கே கார்த்திக் கடுக்க காடு Karthik, police Karthik. Chance for white. First one three ball,
மீண்டும்
dot ball. Second one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, செம்ம கைட்டு போயிருக்கு.
ஆஹா, நேர் திசையிலே மடக்கி அடிக்க
சான்ஸ் ஃபார் அங்கே குட்டி புலி கார்த்தி பூஸ்டாருங்க, நல்லா டேக்கன்.
நல்லதொரு பிடி USILANKULAM கார்த்தி அவர்களால் பிடிக்கப்பட ஓட்டம்
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்க. நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா சுரேஷ் ஆன் ஸ்ட்ரைக். சுவிட்சுக்கான ட்ரை, கேப்பில் போயிருக்கு, பவுண்டரி போயிருதா?
ரிவர்சி முறையில் நல்லது ட்ரை. அங்கு ஒன்று, இரண்டாவது ஓட்டத்துக்கான முயற்சி, நல்லதொரு இரண்டு ஓட்டம், நல்லதொரு த்ரோ அங்கே.
அங்கே வெளில வினோத் இருக்காரு ஃபீல்டிங்கில். ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணுறாங்க,
ஆஹா, ஓவர் முறையில் அங்கே என்ன பார்க்கும் பொழுது மீண்டும் ஒரு 4, மொத்தம் 6 ஓட்டத்தினை.
அடிச்சுட்டாரான்னு பார்த்தா அடிக்கலைங்க, பவுண்டரியும் போயிடுச்சு இங்க. லக்கிலி 2 + 4 மொத்தமாக 6 ரன் போயிடுச்சு இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி என்னாரு, அடிச்சாருங்க தெளிவாக. கவர்ஸில் ஒரு பவுண்டரி போயிடுச்சு இங்க.
லவ்லி ஷாட், குவாலிட்டி ஷாட்,
சூப்பராக அடிச்சாரு. சுவிட்சுக்கு திரும்பி ஒரு பவுண்டரி.
மிகவும் நேர்.
அகைன் ஒரு சுவிட்சு கிட் டபுள் டேப்பில் பட்டுச்சு பேட்டில்.
மீண்டும் ரிவர்சி முறையில் நல்லதொரு தடுப்பு வேகம் அங்கு Vinod.
அங்கே ஃபீல்டர் இருக்காரு வெளில வினோத், நல்ல ஸ்டாப், ஒரு single. Next one defence பாயிண்ட்ஸை தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. விக்கெட்டுக்கு வாய்ப்பா, சான்ஸ் ஃபார் not out கொடுத்துருக்காங்க.
பந்துகளில் தேவையோ 18 ஓட்டங்கள்.
3 ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க.
எஞ்சிய பந்துகளில் தேவையோ
5 ஓவருக்கு 18. வச்சுக்கணும். நாலாவது ஓவர் படா சீனி. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி நின்னாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, இடதுகை பந்து வீச்சாளர்,
Quick delivery, dot ball. Second one ஃபுல்லாக திரும்பி விட்டுருக்காரு. அங்கே பாலை நல்லா ஸ்டாப், ஒரு single.
நல்லது மட்டை வீச்சு அங்கே Suresh.
Next one defence point side bowler கைக்கு தான் போயிருக்கு.
நல்லதொரு டிஃபென்ஸ், நல்லதொரு முயற்சி, தன்னோடுக்கான வாய்ப்பு அங்கு ஓட்டங்கள் எதுவும் இல்லை.
அங்கே அடிச்சு பார்க்குறான்னு பார்த்தா ஸ்டெம்பில் படலங்க. பேக்கப் கரெக்டாக வந்திருக்காரு கார்த்தி, ஒரு சிங்கிள்.
நல்லதொரு தடுப்பு வியூகம்,
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டிஃபென்ஸ், கேப்பில் போயிருக்கு, ஒரு சிங்கிள்.
நல்லதொரு டிஃபென்ஸ்,
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்கு, நல்ல எஃபோர்ட்டுங்க இங்கே கார்த்தி. சூப்பராக ட்ரை பண்ணி பார்த்தாரு.
நல்லது ட்ரை மாலை கார்த்திக்,
ஃபர்ஸ்ட் ரவுண்டில் இதே மாதிரி தான் ஒரு கேட்சை பிடிச்சிருந்தார். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, உடம்புல பட்டிருக்கு, ஒரு சிங்கிள்.
நல்லதொரு முயற்சி, மீண்டும் ஒரு ஓட்டம்.
4 ஓவருக்கு 38 அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஒரு படம் எங்கள் கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல்லாக மறுக்கி வந்து நின்று அடிச்சாருங்க, போயிடுச்சு 6.
லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட மிகப்பெரியது ஒரு 6 ஓட்டம்.
முதல் பந்திலே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்க.
இந்த கார்லாம் கொஞ்சம் எடுத்து போய் இந்த பக்கம்.
அஞ்சாவது செகண்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு இதுவும் தாண்டி போயிடுச்சுங்க.
மீண்டும் ரிவர்சிவ் முறையிலே மிக பெரியதொரு 6.
தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 அப்படின்னு தான் சொல்லணும். எங்க பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு.
கண்ணாடி உடைச்சீங்கன்னா போச்சு ப்ரோ.
Next one defence mind set தேவையான ஒரு ரன்னை ஓடி எடுத்துட்டாங்க இங்க. ஸோ இதோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி முதல் அணியாக குவார்டர் ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க தூத்துக்குடி எம்என்சிசி.
தற்சமயம் நடைபெற்ற போட்டியிலே முதல் அணி
போன மேட்சுக்கான லூசர் சைடில் man of the match Rajkumar 25 run அடிச்சு கொடுத்துருந்தாரு.
அந்த பரிசினை எங்களது அணியின் சிறந்த பந்து சந்தித்து வீசி 6 விக்கெட்டுகளை கைப்பற்றிய ரெமின் இந்த ஆட்டத்தின் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
அவருக்கு கேப்டன் கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள்.